Kodanad எஸ்டேட்டில் நிகழ்ந்த மர்ம கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் தற்போது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கொலைக்கு பின் யார் இருக்கிறார், எதனால் இந்த கொலைகள் நடந்தது என்ற பெரிய கேள்வியும் எழுந்துள்ளது. தொடரும் இந்த மர்ம முடிச்சுகள் கட்டவிழ்க்கப்படுமா? ஜெயலலிதா மறைவுக்கு பின் kodanad எஸ்டேட்டில் நடந்த காவலாளி கொலை மற்றும் கொள்ளை விவகாரம் பெரும் பரபரப்பை கிளப்பியது. அதில் கைது செய்யப்பட்ட ஜெயலலிதாவின் முன்னாள் ஓட்டுநர் கனகராஜ் விபத்தில் உயிரிழந்தார். மற்றொரு முக்கிய குற்றவாளி சயான் கேரளாவில் தனது குடும்பத்தோடு காரில் செல்லும் போது விபத்துக்கு உள்ளானதில் அவரின் மனைவி விஷ்ணு பிரியா, மகள் நீத்து ஆகியோர் உயிரிழந்தனர். ஆனால் சயான் உயிர் பிழைத்தார். இவர்களை தவிர்த்து kodanad எஸ்டேட்டின் சிசிடிவி பராமரிப்பாளராக இருந்த தினேஷ்குமார் தற்கொலை செய்து கொண்டார். அடுத்தடுத்து நடந்த இந்த மர்ம மரணங்களின் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பது பெரும் கேள்விக்குறியாக இருந்தது. இந்த நிலையில் பல காலமாக வாய் திறக்க மறுத்து வந்த சயான் தற்போது தெகல்கா முன்னாள் ஆசிரியர் மேத்யூ சாம்வேலிடம் அளித்துள்ள வீடியோ வாக்குமூலத்தில் இந்த சம்பவங்களின் பின்னணியில் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இருப்பதாக கூறியுள்ளார். இது தமிழகத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக பேட்டியளித்த முதலமைச்சர் பழனிசாமி தனக்கும் kodanad விவகாரத்திற்கும் சம்பந்தமில்லை என தெரிவித்தார். அத்துடன் தன் மீதும் அதிமுக ஆட்சி மீதும் அவதூறு பரப்ப சிலர் பின்புலத்தில் இருந்து அரசியல் காரணங்களுக்காக இந்த வீடியோவை வெளியிட்டுள்ளதாக கூறினார். அது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தனிப்படை அமைத்து விசாரிக்கப்படும் எனவும் கூறியிருந்தார். இதற்கிடையே kodanad வீடியோ விவகாரம் தொடர்பாக அமைக்கப்பட்ட தனிப்படை எஸ் பி செந்தில்குமார் தலைமையில் டெல்லி சென்றது. இந்த நிலையில் kodanad கொலை விவகாரத்தில் உண்மையை வெளியில் சொன்ன சயன் மற்றும் மனோஜை அழைத்து சென்றது தமிழக போலீஸ் தானா என்பது எனக்கு சந்தேகமாக உள்ளது என ஆவணப்படத்தை வெளியிட்ட மேத்யூ குற்றம் சாட்டியுள்ளார்.
Just uh, uh, ten minutes back, myself, Sayan, and uh, Manoj, Jibin and Shivani, we are talking each other. So after that, I left from Sector nine, Dwaraka. One private vehicle, the sticker uh, put it over police. They taken away Sayan and Manoj. It is not taken away. They forcefully put him and kidnapped. It is actually the, it is, I think, I strongly believe it is a hand of Palaniswami. How can they kidnap? How can they take it out? We have to question this. It is very, very serious issue.
Kodanad கொலை விவகாரத்தில் தொடரும் இந்த மர்ம முடிச்சுகள் கட்டவிழ்க்கப்படுமா என்பது மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.